தமிழரசு கட்சியுடைய முடிவென்று சொல்லி தன்னிச்சையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு விதத்தில் ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து தமிழ் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு செருப்படி ஏனென்றால் உண்மையிலே தமிழ் மக்கள் ஒரு ஏக பிரதிநிதிகள் தாங்களே சொல் தங்களை கொண்டு இது தமிழ் பிரதிநிதிகளுடன் வைத்து பதினூன்றாவதை எப்படி அமல்படுத்த போகிறோம் அதில் அதிகார பயிர்வு எங்கெங்க வருகிறது பல முறைகள் பல அமைச்சுகளை பொறுப்பெடுக்கும்படி அழைப்புதல் வந்தது நான் அப்படி எடுக்கவில்லை இதுல என்ன பிரச்சனைனா எல்லாரும் பதிமூன்ற பயிற்சி காசு கொண்டிருக்கேன் பதினூன்று ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மறுபடியும் பதிமூன்ற தர்வம் முழுமையத்தர்வம் அதவாசியத்தர்வம்ன்றதை தாண்டி அனைவருக்கும் வணக்கம் அனைத்து உதவியாளருக்கும் இன்றைக்கி இன்னும் சொற்ப நாட்களே இருக்கிறது செப்டம்பர் இருபத்தி தேதிக்கு மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என்றது நிச்சயம் அந்த மாற்றம் வந்து மறுபடியும் ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவர்களே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட போகிறார் மக்கள் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் வடக்கு கிழக்கு தெற்கு அனை அனைத்து பிரதேசங்களும் மிக முக்கியமாக தமிழ் மக்கள் அதை உணர்ந்திருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய வாக்குகள் இந்த முறை அவசியமானது இந்த இந்த முறை இந்த தேர்தலில் மிக முக்கியமான தீர்வு எடுக்கக்கூடிய ஒரு வாக்குகளாக இருக்க என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அந்த விதத்தில் தமிழ் மக்கள் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க தயாராகி இருக்கிற நிலையில இன்றைக்கு அதை திசை திருப்புறதுக்காகவும் அதை சிதறடிக்க வைக்கிறதுக்காகவும் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பாக தமிழரசு கட்சியுடைய முடிவு என்று சொல்லி தன்னிச்சையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு விதத்தில் ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து அதாவது ஜனநாயக ரீதியாக இல்லாமல் இந்த முடிவுகளை எடுத்து திணிக்க பார்க்குறார் மக்கள் மத்தியில் எதிர்கட்சி தலைவர்களுக்கு வாக்கு செலுத்தும்படி ஆகவே இது வந்து தமிழ் மக்களுடைய ஒரு முடிவல்ல தமிழ் மக்களுடைய முடிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறதற்காகவும் அவருக்கு அந்த கடந்த இரண்டு வருடம் அவர்கள் எங்களுக்கு தந்த மூச்செடுக்கின்ற அவகாசம் தந்ததுக்காகவும் அதே நேரம் வருகின்ற ஐந்து வருடம் இய முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் பொருளாதார ரீதியாக அதில் எங்களை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கு தகுதியான தலைவர் பலம் வாய்ந்த தலைவர் என்ற அடிப்படையில் அவரை கொண்டு வந்தால் தான் எங்களுடைய மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் அதாவது நாடு முன்னேறும் அதன் அடிப்படையில் நாங்களும் முன்னேற முடியும்ன்றதுல தீர்மானமாக இருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவை எதிர்பார்த்து தமிழ் மக்கள் இந்த முறை வாக்களிக்க போவதில்லை அது திட்டத்தளிவாக தெரிந்து விட்டது மக்களுக்கு என்றால் இன்றைக்கு அதில் இருக்கிற குழப்பம் இன்றைக்கு அதில் இருக்கின்ற சுயநலங்கள் இன்றைக்கு அதில் இருக்கின்ற ஜனநாயகம் அற்ற முறையில் எடுக்கின்ற தீர்மானங்கள் இன்றைக்கு மக்களை அவமானப்படுத்துகிறது என்றால் இன்றைக்கு ஏக பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு மக்களுக்கு அவசியம் தலைமைத்துவம் தேவைப்படுகின்ற வேளையில் இன்றைக்கு தன்னிச்சையாக அதாவது ஒரு அதிகார துணியில இன்னைக்கு மக்களுக்கு தாங்கள் எடுத்த முடிவு தான் இன்னைக்கு இந்த கட்சி எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு அதிகாரத் துணியில இந்த மக்களுடைய தான் எடுத்த முடிவை மக்கள் மத்தியில் திணிக்கிறது வந்து இன்னைக்கு ஏற்க முடியாதது ஒன்றை என்றதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் ஆகவே இந்த முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு முழுமையான அனைத்து வாக்குகளையும் வடகிழக்கு தமிழ் மக்கள் கொண்டு போய் ஜனாதிபதி அவர்களை ஜனாதிபா மீண்டும் ஜனாதிபதியாக வாக்களிக்க போகிறார்கள் முக்கியமாக தமிழ் மக்களுக்கு ஜனாதிபதி ராணுவ சங்க அவர்களுடைய ஆட்சியில் கீழ் கிடைத்த வேலைத்தடங்களை நான் பட்டியலிட விரும்புகிறேன் முக்கியமாக அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டன அவருடைய காலகட்டத்தில் ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த காணிகள் விடுவிக்கப்பட்டன எஞ்சியுள்ள காணிகளும் விடுவிப்பதற்கும் பணிகள் துரிதிக் துரிதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதியை நிலைநாட்ட சட்ட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது நல்லிணக்க செயற்பாடுகள் உறுதியளிக்கப்பட்டுள்ளன உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன பொருளாதாரம் மீட்கப்பட்டுள்ளது மாகாணங்களுக்கான உச்ச அதிகாரங்கள் பகிர்வதற்கான பணிகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன வடக்கில் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படுகிறது இதன் மூலம் வடக்கு இளைஞர்களுக்கு அங்கீகாரமும் தொழில் தொழில் வாய்ப்புகளும் உருவாகி வருகின்றது யாழ் நதிநீர் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது யாழ்ப்பாணத்தில் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு நிரந்தர தீர்மான தீர்வு ஒன்று வர்றதுக்கான முன்னெடுக்கப்படுகின்றது யாழ்ப்பாணக்குள்நச்சி வவுனியா ஆகிய பிரதேசங்களில் வைத்தியசாலை பிரிவுகள் திறந்து வைக்கப்பட்டது மன்னார் வவுனியா கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என முழு வடக்கிலும் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படுகிறது இனவாதம் இல்லாத ஒரு தலைவராக ரணில் விக்ரமசிங் இருக்கிறார் தமிழர்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் நன்று அறிந்த தலைவராக இருக்கிறார் உலக நாடுகளில் உள்ள தொடர்புகளை உள்ள ஜனாதிபதியாக இருக்கிறார் துறை பரந்தன் மாங்குளத்தில் முதலீட்டு வலயங்கள் வருகிறது ஜனவரி வருகின்ற செப்டம்பர் பதினாலாம் தேதி அது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது அதே நேரம் மாகாணங்களுக்கு நிலவும் வெற்றிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரத்தை அமைச்சரவை பத்திரம் மூலம் ஆளுநருக்கு வழங்கியிருக்கிறார் ஆகவே இது போன்ற பல விடயங்கள் இந்த இரண்டு வருடங்களிலேயே எடுக்கப்பட்டிருக்கிறது இன்னமும் ஐந்து வருடம் ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவர்களுக்கு நாங்கள் வாய்ப்பளிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எங்களுடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல இன்றைக்கு நீண்ட காலமாக இருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கும் நிச்சயமாக ஒரு நிரந்தர நேர்மையான தீர்வை எட்ட முடியும் அதன் அடிப்படையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஏகோபித்த வாக்குகளை கொடுத்து ஜனாதிபதியாக அவரை தெரிவு செய்வார் இன்றைக்கு நான் நம்புகிறேன் தமிழ் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு செருப்படி ஏனென்றால் உண்மையிலேயே தமிழ் மக்கள் ஒரு ஏக பிரதிநிதிகள் என்று தாங்களே தங்களை சொல்லிக்கொண்டு இதுவரை காலமும் தமிழ் மக்கள் எடுத்த தீர்மானங்களுக்கு உரிமை கொண்டு வந்தார்கள் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக லட்சியம் லட்சியத்துக்காக வாக்களித்திருக்கிறார்கள் பல தடவைகள் யார் வேணும் என்று வாக்களித்திருக்கார்கள் யார் வேண்டாம் என்று கூட வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் இம்முறை தனி ஒருவர் அதுக்குள்ளே வந்திருந்து கொண்டு ஜனநாயகமற்ற முறையில் இந்த தீர்மானங்களை எடுத்து இன்றைக்கு அதாவது தமிழ் மக்களையும் முற்றுமுழுதாக அவமானப்படுத்தி இன்றைக்கு அவர்களுடைய அவருடைய சுயநலத்துக்காக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை இன்றைக்கி செல்லா வாக்குகளாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து உண்மையிலே நான் நினைக்கிறேன் கவலைக்கிடமான மன்னிக்கோணம் நான் அந்த தமிழ் மக்களுக்கு இதான ஒரு செருப்படி என்று சொன்னது அது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய உங்களுக்கு ஏனென்றால் இந்தளவு காலமும் ஏனென்றால் அந்த கட்சியை அடையாளப்படுத்தியவர்கள் யார் எல்லோருக்கும் தெரியும் அப்போ அதுக்கு பிறகு அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் தமிழ் மக்கள் வைத்திருந்தார்கள் அந்த அந்த இப்படி போது உண்மையிலேயே நான் என்னுடைய அப்பா அம்மா அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் அந்த காலத்துல இப்ப அவர்களுடைய உணர்வை நான் சொல்றேன் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமானப்படுத்தி தங்கள் த தன்னுடைய சுயலாப அரசியலை செய்வதற்காக முழு தமிழ் மக்களையும் பகடக்காய்களாக்குவது வந்து ஏற்கக்கூடிய உடயம் இல்லை இந்த மக்கள் இந்த முறை தமிழ் மக்கள் தீர்மானத்தை எடுக்கிறார்கள் அந்த தீர்மானத்துக்கு இன்றைக்கு இந்த முறை வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் இவர்களுக்கு ஒரு பெரிய பதிலடியாக இருக்கும்னு நான் நம்புவேன் இதில் என்ன பிரச்சனைன்னா எல்லாரும் பதன்மூண்ட பேட்டி காய் கொண்டிருக்கேன்னா பதிமூன்று ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்த மறுபடியும் தருவம் தர்வம் தருவம் அதாவது அரவாசியத்தர்வம்ன்றதை தாண்டி பதிமூன்று என்பது முழுமையாக கொடுக்கப்பட்ட விஷயம் அதில் அமல்படுத்துவது சார்ந்து தான் பிரச்சனை இருக்குது ஆனால் இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்க சொன்னீங்க கௌரவ ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார் எதிர்கட்சித் தலைவர் பேசியிருக்கிறார் அன்றகுமாரி சாநாயக் அவர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறார் அதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களும் பேசியிருக்கிறார் பேசினது மட்டுமல்லா அவர் அவர் அது தொடர்பில் ஒரு சில வேலை திட்டங்களும் முன்னெடுத்திருக்கிறார் குறிப்பாக இந்த ரெண்டு வருடங்களுக்கு முன் ஜனாதிபதியாக அவர் பதவியேற்ற பின்பு இது சார்ந்து பல பேச்சுவார்த்தைகளை தமிழ் பிரதிநிதிகளுடன் வைத்து பதினூன்றாவது எப்படி அமல்படுத்த போகிறோம் அதில் அதிகார பயிர்வு எங்கெங்க வருகிறது லிஸ்ட் ஒன் லிஸ்ட் லிஸ்ட் த்ரீ எங்கெங்க பிரச்சனை இருக்கிறது எங்க அதிகமான விடயங்களை மாகாணங்களுக்கு கொடுக்க வேண்டும் கல்வி சார்ந்த விடயங்களை மாகாணங்களுக்கு கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு வரைவை தயார் செய்து வெளியில கூட விட்டார் அப்ப நான் நம்புறேன் என்றால் பலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இவர் அதை சார்ந்து முயற்சி எடுத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அனைவருடனும் பேசி ஒரு வரைவை எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு வரைவை முன்வைத்திருக்கார் ஆகவே நீங்கள் சொன்னதை போல போலீஸ் அதிகாரம் என்பது பேசி பாராளுமன்ற கிடைக்கும் என்றது நிச்சயமாக ராணில் விக்ரமசிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அதே போன்று மற்றவர்கள் தருவோம் தருவோம் என்றார்கள் இனித்தான் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தையே வைக்க போறார்கள் அந்த பேச்சுவார்த்தை வைக்கிற சூழ்நிலையில அவர்களுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் வேறு ஒருவர் வேண்டாம் என்று சொன்னால் மறுபடியும் என்ன நாங்க பின்னால போடுதோம் அப்ப ஏற்கனவே ஒருவர் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்து அதை சாத்தியப்படுத்தக்கூடிய வரைவை முன்வைத்திருக்கிறார் அப்ப நான் நம்புறேன் அதுதான் சாத்தியமான ஒரு வேலை திட்டமாக இருக்கு இல்ல அந்த மைதானம் நாங்கள் ஏழாம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரம்சிங் அவர்களுக்காக புக் பண்ணியிருந்த நாங்கள் அதை தொடர்ந்து சில வேலை திட்டங்களுக்காக இந்த மைதானம் தேவைப்படுவதாக நாங்கள் அவர்களுக்கு வாய் மூலம் அறிவித்திருந்தன்கள் அதன் போதில் எங்களுடைய அந்த மைதானம் இன்னமும் எங்களுடைய நிகழ்வு நடந்து இன்னும் எங்களுடைய பொருட்கள் அங்கிருந்து போகாத நிலையில அவர்கள் இன்னும் ஒருவருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள் அப்போ அதன் அந்த அந்த இதில் ஒரு ஒரு தர்க்கம் ஒன்று ஏற்பட்டது அதாவது எங்களுக்கும் வாய் மூலம் சொல்லியிருக்கிறார்கள் அங்காலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அது கடைசியில் போய் அது நடத்த முடியும் அவர்களுக்கு கடிதம் இருப்பதனால அது நடத்த முடியும் என்று சொல்லி அவர்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டு அந்த கூட்டம் நடத்துறதுக்கான மேடையும் அமைக்கப்பட்டதாக நான் உணர்கிறேன் கடைசியில் அது நடந்ததா இல்லையான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்ல தெரியல வேறு என்றும் நான் அப்படி நியமனம் வாங்குவதாயிருந்தா இரண்டு வருடத்துக்கு முதலே போய் அந்த நியமனத்தை வாங்கியிருப்பேன் பல தடவைகள் பல முறைகள் பல அமைச்சுகளை பொறுப்பெடுக்கும்படி அழைப்புதல் வந்தது நான் அப்படி எடுக்கவில்லை இம்முறையும் வேண்டுமென்றால் அதை நான் ஒரு நிபந்தனையாக கூட வைத்திருக்கலாம் ஆனால் நான் அதை நிபந்தனையாக வைக்கவில்லை தமிழ் மக்களுடைய தேவைகளையும் எங்களுடைய நாட்டு மக்களுடைய தேவைகளையும் தான் நிபந்தனையாக வைத்திருக்கிறேன் நிச்சயமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மறுபடியும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யும் பட்சத்தில் நான் நிச்சயமாக அவருடைய அரசாங்கத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்வேன் அரசியல் செய்த தரப்பு ரணில் நான் நம்புறேன் நினண்டா ஒரு சில நேரம் நல்ல விஷயம் ஒன்று செய்யறதுக்கு பலர் ஒன்று கூடினால்தான் அதை செய்ய முடியும் நான் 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 தான் எல்லாம் செய்வேன் நான் தான் எல்லாம் செய்வேன் சொல்றார் பலர் இருக்கிறான் இப்ப தன்னிச்சையாக சில முடிவு எடுத்திருக்கிறான் அதாவது பலருடைய கருத்துக்களை கேட்காம ஒரு சிலர் தலைமை முடிவு எடுக்கணும் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமே இல்லை தானே அதே மாதிரி இல்லாம இன்றைக்கு மக்களுடைய முடிவு என்னவோ அந்த முடிவுக்கு செவிசாய்த்து இன்றைக்கு ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அது முக்கியமாக நாங்கள் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் எல்லாரும் கோவிட்ல வந்து கோவிட்ல வைங்க கோவிட் எங்களுக்கு வந்துட்டு கொரோனா வைரஸ் வந்துட்டு இந்த நேரம் நாங்கள் ஒரு புது மருந்தை ட்ரை பண்ணி பார்க்கலாமோ அல்லது ஏற்கனவே எங்களுக்கு வேலை செய்கிற மருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமோ நாங்கள் ஏற்கனவே வேலை செய்கிற மருந்து தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த அடிப்படையில் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிற மருந்து ரணில் விக்ரம் சிங் அவர்கள் ரெண்டு வருடம் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மூச்செடுக்கக்கூடிய அவகாசம் தந்திருக்கிறார் அதே நேரம் அடுத்த ஐந்து வருஷத்துக்கான ப்ராமிசிங் ஒரு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான வேலை திட்டங்களை வாக்குறுதிகளாக தந்திருக்கிறார் ஆகவே நான் நம்புகிறேன் அந்த அடிப்படையில் அதை சாத்தியமாக்குவதற்கு அனைவரும் ஒன்று கூடுறதுல தலைவர் தான் நான் நினைக்கிறேன்